நாலடியார் பாடல் எண் 295. பாவமும் ஏனைப் பழியும் படவருவ சாயினும் சான்றவர் செய்கலார் சாதல் ஒரு நாள் ஒரு பொழுதைத் துன்பம் அவை போல் அரு நவை ஆற்றுதல் இன்று. சாதல் மனிதர்கள் இறத்தல் ஒரு நாள் ஒரு பொழுதை துன்பம், ஒரு நாள் ஒரு பொழுதை துன்பம். மூன்றாவது அடி பாருங்க. சாதல் ஒரு நாள் ஒரு பொழுதை துன்பம்னா இறந்து போவது அந்த அந்த இறக்கும் சமயத்தில் மாத்திரம் நின்று நீங்கிவிடும் துன்பம். பாவமும் பழியும் அப்படி அல்ல, அது எப்பொழுதும் நீங்காத பெரும் துன்பத்தை செய்வனவாம். ஆதலின் அவை போல், அவை போல் அப்படின்னா எவை போல்? முதலாவது அடியில் இருக்குது பாருங்க. பாவமும் ஏனை பழியும் பட வருவ அப்படின்னா பாவமும், பாவம்னா என்ன? அந்த தீவினையின் பயனாக வருகின்ற அந்த தீவினை பயன், அது பாபம் அப்படிங்கிற வடசொல், அது இங்கே மருவி பாவம் என்று வந்திருக்கிறது. அந்த பாவமும் ஏனை பழியும், இவ்வுலகத்தில் மனம் வருந்தத்தக்க நிந்தனை, மற்றவங்களாம் பழித்து சொல்லுவார்கள், நிந்தித்து சொல்லுவார்கள். அதுதான் பாவமும் ஏனை பழியும் பட வருவ என்றால் உண்டாகுமாறு, வருவ என்றால் நேர்வனவாகிய காரியங்களை சாயினும் சான்றவர் செய்கலார். சாயினும்னா செத்தாலும் பரவாயில்ல, சான்றவர்னா மானமுடையவர்கள், செய்கலார் அப்படின்னா செய்ய மாட்டார்கள். அந்த பாவமும் பழி செயல் தான் இங்கே மூன்றாவது அடியில் அவைன்னு வருது. அதாவது சாதல் ஒரு நாள் ஒரு பொழுதை துன்பம் அவை போல், அவை போல்னா எவை போல்? அந்த பாவமும் ஏனை பழியும் போல அருநவை ஆற்றுதல் இன்று அப்படின்றாங்க. அது என்ன அருநவை? அருநவைனா சகித்தற்கு அரிய பெரும் துன்பத்தை அருநவை ஆற்றுதல் இன்று, துன்பத்தை செய்யக்கூடியது அல்ல. எது? இறப்பு. மானம் போயிடுச்சுன்னா செத்துடலாம். பேசாமல் மானம் இழந்து உயிர் வாழ்வது எது? பாவமும் ஏனை பழியும் பட வருவனவெல்லாம் செய்து உயிர் வாழ்தல் அருநவை, அவை போல் அருநவை ஆற்றும். இந்த அருநவை ஆற்றும்னா சகித்தற்கரிய பெரும் நவைனா துன்பம், அருநவைனா சகிக்க முடியாத பெரிய துன்பத்தை அது செய்துவிடும். அதனால் சாதல் ஒரு நாள் ஒரு பொழுதை துன்பம். அப்போ சாகும்போது மட்டும்தான் கொஞ்சம் துன்பமாக இருக்கும். அதனால் மானம் போய்விட்டால் ஊழ்வினையின் காரணமாக ஏதோ ஒரு காரணத்தினால இறந்துடணும், இல்லை மானத்தை இழந்து கூட உயிர் வாழ்தல் கூடாது என்பது இந்த பாடலின் பொருள்.